இந்த 5 பேர் இறந்துருக்காங்க. ஏர் ஷோவில் வந்து போய் பார்த்து 15 லட்சம் பேர் ரொம்ப ஜாலியாக நடந்திருக்க வேண்டிய ஏர் ஷோ, எல்லாரும் சந்தோஷமாக ஒரு சாதனை அப்படின்னு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் பேர் ஒரே இடத்துல கூடினதுக்கு சாதனை. அந்த சாதனையெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. அதெல்லாம் கூட நடந்தது, அதெல்லாம் சூப்பர். 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம், சின்ன வயசு பையன், 30 40 கூட ஆகாத பையன் கூட ஒருத்தர் இறந்துருக்காரு. அப்போ இறந்தது வந்து எப்படின்னா இது வந்து அலட்சியம் தவிர வேறு என்ன, வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்திருந்தால் நீங்கள் நல்லா பாருங்களேன், அமைச்சர் ஏதாவது பெரிய ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி கூட்டத்தில் மாட்டி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? பொதுமக்கள் பொதுஜனம் தான் மாட்டியிருக்குது. இதில் என்னென்னா நம்ம ஜனங்களுக்கும் வந்து சொல்லணும், இவ்வளவு பெரிய க்ரௌடு வருது, அதில் வந்து என்னென்னா மண்டை பொழக்கிற வெயில் இருக்குதே, கொடையெல்லாம் எட்டு வர சொல்லியிருக்காங்களே, சரி நாம போவோம், குழந்தையெல்லாம் கை குழந்தையெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற பேசிக் விஷயம். இல்லை, எப்படி குழந்தைய விட்டுட்டு போகிறது? ஐயோ அப்போ போகாதையா, போகாதீங்கய்யா. அவ்வளோ சூட்டில் வந்து அந்த ஒரு வயசு கை குழந்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா தெரியுது, குறைஞ்சபட்சம் 5-6 லட்சம் பேர் வருவாங்கன்னு தெரியுது. அங்கே போய் அப்போ கரெக்டாக தண்ணி கிண்ணி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணுமையா, தெரியாது அங்கே என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நம்ம நிறைய பேர் உள்ளே போயிருக்கிறோம். ஆனால் நான் உங்களை மட்டும் தப்பு சொல்லலை. என்னென்னா அரசுகள் என்னென்னா நாமையோ காசு இல்லை, நம்ம காமனர்ஸ் தானேயா, நம்ம எப்படி கவர்மெண்ட் கண்டுக்கும்? கார் ரேஸ் நடந்தது, உதயண்ணா முன்னாடி நின்னார், அது அவரோட பொறுப்பு. பர்ஃபெக்டாக நடத்துனாங்களே, சூப்பராக நடந்துச்சே, செமையாக நடந்துச்சே. ஒரு பக்கம் டிராஃபிக் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் தான் ரேஸ் நடந்துச்சு. அது எப்படி நடக்குது? அது எப்படி நடத்த முடியுது? எப்படி ஆர்கனைஸ் பண்ண முடியுது? ஏன்னா அவர் சுழுக்கு எடுத்துருவார் அண்ணன், நீ தப்பாக போச்சுன்னா சுழுக்கு எடுத்துருவார். இது என்னன்னா ஏன் யாரோ நடத்துகிறாங்க போல, பொதுமக்கள் வர்றாங்க போலன்ட்டு யாருமே அதை வந்து பொறுப்பே எடுத்துக்கலைங்க. இங்கே அமைச்சர் பேசுகிறாரு, சில மூத்த திமுக காரர்கள் பேசுகிறாங்க. அதை தாண்டி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ ஐபிஎஸ் அதிகாரியோ வருத்தம் தெரிவித்து அந்த பொறுப்பு அதிகாரிகள் யாராவது பேசி நீங்கள் பார்த்தீங்களா? யாருமே பேசலைங்க. டிஃபெண்டு தான் பண்ணுறாங்க. அதில் சில பேர் ஒரு படி மேலே போய் மக்களை குறை சொல்கிறான். எதுக்கு வந்தீங்க நீங்கள், உங்களை யாரும் வர சொன்னது, வெயில் அடிக்குதானே. அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு, நம்ம சுற்றுச்சூழல் ஆர்வலர் அண்ணன், வெயிலின் தாக்கம், வெயில் மேலே போட்டார், சூரியன் மேலே, சூரியன் தான் பிரச்சனைப்பா அப்படின்ட்டு. ஓ என்னையா இப்படியே எத்தனை நாள் தான் உருட்டுறதுயா? அப்போது இதுதான் நம்ம அரசாங்கத்துடைய ஃபங்க்ஷனை வந்து காட்டுது. மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப காமனாக ஒரே ஒரு தான் சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? என்ட்ரி எக்ஸிட் வந்து கரெக்டாகவே இல்லைங்க, ஒரு இடத்துல என்ட்ரினா இன்னொரு இடத்துல எக்ஸிட்டாக இருக்கணுங்க, அதுவே எங்களுக்கு சரியாக வந்து ஏற்பாடே பண்ணலைங்க அப்படின்ட்டு. அண்ட் மக்கள் வந்து பெருசாலாம் ஒன்றும் கேட்கல. அவங்க ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே போனால் ஃப்ரீ ஸ்நாக்ஸு, எங்களுக்கு ஃப்ரீ ஃபுட்டு, நீங்கள் ஃப்ரீ அதெல்லாம் அவங்க கேட்கல. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அங்கே வழிகளில் சும்மா தண்ணி வைக்கிறதுக்கு கடை வச்சுருந்தீங்கன்னா முடிஞ்சு போயிருக்கும். தண்ணி பாட்டில் சப்ளை பண்ணுறது கடையோ இல்லை ஜூஸோ இல்லை அவ்வளவு கூட்டம் வருது. நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்லியிருக்கீங்க? கொடை பிடிச்சிட்டு வாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, எல்லாம் சொல்லியிருக்கீங்க. சரி, ஒரு எமர்ஜென்சியாக அந்த குளுக்கோஸு அந்த நீர்ச்சத்து இல்லாமல் போனோம்னா அந்த கொடுப்பீங்களே, அதெல்லாம் ஒரு பல்காக வாங்கி வச்சிருக்கலாமா? டக்குன்னு வாயில போட்டுட்டா முடிஞ்சு போச்சா? ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் மாதிரி ஒன்றுமே தேவையில்லாத ஈவெண்ட்டுக்கெல்லாம் அதை போய் டன் டன்னாக வாங்கிட்டு போய் வச்சுட்டு இருக்கீங்களா? இவ்வளோ பெரிய கூட்டம் சேரும்போது அதை பண்ணியிருக்கணும் இல்லையா? இப்போ இதெல்லாம் கேட்டால் அவன் வந்து கெட்டவன் ஆயிடுறான். இதெல்லாம் கேட்டால் அவன் என்னென்னா ஆட்சிக்கு எதிரானவன், மோசமானவன், பார்த்தீர்களா அப்படின்னு. எனக்கு புரியல, ஒரு காமனராக கேட்குறேன். அண்ட் இன்னொன்று, தயவுசெய்து மக்களே, நீங்கள் சரி, தயவுசெய்து குழந்தைகள்லாம் இருந்தது அப்படின்னா, வயசானவர்களாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கூட்டங்களுக்கு போகாதீங்க. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் இந்த கூட்டம் இல்லை, எந்த கூட்டமே நடந்தாலுமே என்ன பிரச்சனை அப்படின்னா அதுக்கு பர்ஃபெக்டாக நடக்குங்களா உங்களுக்கு கேரண்டி கிடையாது. இப்படி தான் ஏஆர் ரஹ்மான் கன்சர்ட்டில் போய் மாட்டினீங்க, ஞாபகம் இருக்கா? அதில் மாட்டி வெளில வரக்குள்ளே பல பேர்த்துக்கு உசுர கையில் பிடிச்சி தான் வெளில வந்தீங்க. ஏன்னா இங்கே கூட்டம் நடத்துகிறவன் எதிர்பார்க்கிறது உங்ககிட்ட இருந்து காசு மட்டும்தான். உங்களை நல்லா ட்ரீட் பண்ணணும்னு எவன் நினச்சிருக்கிறான்? என்னைக்காவது ரேராக ஒன்று நடக்கும். ரேராக ஒரு கூட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு 2000 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து எல்லா சாப்பாடு கீப்பாடெல்லாம் கொடுத்து உங்களை கரெக்டாக உட்கார வச்சு கரெக்டாக காட்டுவான். ரேராக 100 ஈவெண்ட்டில் ஒன்று நடக்கும். மித்தது எல்லாமே எப்படி உசர் கையில் பிடிச்சி தான் வெளில வருவீங்க. ஸோ பெரிய கூட்டத்திற்கு போகிறத தயவுசெய்து தவறுங்க. அண்ட் இன்னொன்று, அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தவறு செய்கிறதுங்கிறது நடக்கும். கடைசிக்கு அந்த தவறை ஒத்துக்குங்க, அங்கே தான் சேஞ்ச் ஆரம்பிக்கும், அங்கே தான் மாற்றம் ஆரம்பிக்கும். எதுவுமே ஒத்துக்காம இல்லை இல்லை நாங்கள் கரெக்டு, இல்லை இல்லை நாங்கள் கரெக்ட், எப்படிங்க கரெக்டு? 15 லட்சம் பேர் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸுக்கு சொல்ல தெரியுது. இன்னொன்று, அவ்வளோ லட்சம் பேர் கூடுறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா திருப்பி திருப்பி அந்த டிவியில் போட்டது. அப்போ என்னென்னா உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஏங்க எத்தனையோ உளவு பார்க்குறீங்க, எத்தனையோ ஃபோன்கள் ஒட்டு கேட்கப்படுகிறது. ஒரு சின்ன யாராவது ஒருத்தர் எதிர்கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எதாவது பண்ணானா அந்த மூமெண்ட் இருந்துன்னா பக்கத்தில் இருக்கிறவனை பூரா விசாரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு சிஸ்டமெல்லாம் இல்லாமல் எல்லாமே இருக்குது. அப்படிங்கிறப்போ இதில் இவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னா, யோ டிவி ஆடெல்லாம் குறைங்கயா, அதை பிரபலப்படுத்துறது கம்மி பண்ணுங்கயா, அளவாக வரட்டியா. ஏன்னா இங்கே 15 லட்சம் பேர் கூட்டினதுக்கு காரணம் என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்குங்க. வெறும் மெட்ராஸ்லேருந்து மட்டும் மக்கள் வரல, பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்திலிருந்தெல்லாம் மக்கள் வந்துட்டான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைங்காட்டிக்கு ரொம்ப ஆர்வமாகி நீங்கள் கொடுத்த அந்த டிவியில் போட்டு தள்ளுதல்னு தள்ளங்காட்டிக்கு பக்கத்து மாவட்டத்திலிருந்தெல்லாம் பஸ் பிடிச்சி உள்ள வந்துட்டான். அதில் தான் இவ்வளோ பெரிய கூட்டமாச்சு. அவங்கள கட் பண்ணியிருந்தா கூட மெட்ராஸ்லேருந்து மக்கள் வந்திருந்தா கூட ஒரு 5-6 லட்சத்தில் முடிஞ்சிருக்கும், அவன் ஈஸியாக வெளில போயிருப்பான். ஏன் இதை வந்து ஏன் இவ்வளோ இதாக பேசுகிறேன்னா, அந்த 5 பேர் உயிரை நம்ம யாருமே திருப்பி கொடுக்க முடியாது. அது போச்சு. நாமெல்லாம் இங்கே உட்காந்து வாய் பேசிடலாம். 5 லட்ச ரூபா கவர்மெண்ட் வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்குது, பத்துமா? உசுறு போச்சுங்க. அவன் குடும்பத்துக்கு போய் நம்ம பதில் சொல்ல முடியுமா? நம்ம பண்ணவே முடியாதுல்ல. இது 5 பேர்னாலும் இப்படித்தான், நாளைக்கு நிறைய பேர்னாலும் இதே தானே. அதனால் இனி வரும் கூட்டங்கள் நடத்துகிறப்பெல்லாம் வந்து தயவு செய்து 1க்கு 100 தடவை அரசாங்கமே இதில் காழ்ப்புணர்ச்சியை நமக்கு இந்த அரசுக்கு எதிராக பண்ணி நான் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சீமான் அண்ணனோ நான் வந்து எடப்பாடி பழனிசாமியே கிடையாது, நான் ஒரு சாதாரண மனிதன். சொல்கிறது காரணம் என்னென்னா அதை பார்த்து ரொம்ப ஆதங்கத்தில் சொல்கிறேன். யாருமே தன் தவறு கூட ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஆதங்கத்தில் வந்து நான் சொல்கிறேன். தயவு செய்து முதல்ல தவறையாவது ஒத்துக்குங்க. மீண்டும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.